இந்த சிறப்பான தருணத்தில் இந்திய வாகனத்துறை வளர்ச்சிக்கும் இந்திய மிடில் கிளாஸ் குடும்பங்களின் கனவுகளை நிறைவேற்றவும் மறைந்த திரு ரத்தன் டாட்டா அவர்கள் ஆற்றின பங்களிப்புகளை மிகுந்த மரியாதையோடு நான் நினைவுகூர விரும்புகிறேன். அவர் கண்ட கனவுப்படியே டாடா மோட்டார்ஸ் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளக்கூடிய இந்த முதலீடு தமிழ்நாட்டில் மட்டுமில்லாம இந்தியா முழுவதும் புதிய எரிசக்தி வாகனத்துறை வளர்ச்சிக்கு வலுவான ஊக்கமாக அமையும். இந்த விழா மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய நல்லுணர்வை தொடர்ந்து செயல்படுத்துகிற வகையில டாடா குழுமம் தனது பல்வேறு தயாரிப்புகளை முக்கிய உற்பத்தி மையமா தொடர்ந்து தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம். எந்த துறையில நீங்க முதலீடு செஞ்சாலும் அதுக்கு நாங்க முழு ஆதரவு வழங்குவோம். திட்ட செயல்பாடுகளை எளிமையாக்கி எல்லா ஒத்துழைப்பையும் வழங்குவோம். திராவிட மாடல் அரசை நீங்க முழுமையாக நம்பலாம். எங்க இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தரும் முதலீடுகளை யார் மேற்கொள்ள வந்தாலும் அவங்களை திறந்த மனதோடும் திறந்த கரங்களோடும் தமிழ்நாடு நிச்சயமாக வரவேற்கும். தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும். அதுதான் எங்க பண்பாடு, அதுதான் எங்க பாரம்பரியம். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது. பொருளாதார வளர்ச்சியோடு சமூக நீதியை உள்ளடக்கியது. பெண்களின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பது. எங்களோட இந்த நல் முயற்சிகளுக்கு டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் பக்கபலமாக இருக்கணும். நிறைவா மதிப்பிற்குரிய திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு மீண்டும் என்னோட இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க டாடா நிறுவனத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அதே அளவு தமிழ்நாட்டையும் நேசிக்கிறீங்கன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் நீங்க தமிழ்நாட்டை சார்ந்த நாமக்கலை சேர்ந்தவர் என்ற உரிமையோடு உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இன்னும் பல புதிய தொழிற்சாலைகள் மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு திட்டங்களையும் நீங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அடுத்த போர்டு மீட்டிங்லேயே இது தொடர்பாக முடிவு எடுப்பீங்கன்னு நம்புறேன். தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நாங்கள் நிச்சயம் செய்து தருவோம். வேற எந்த மாநிலத்தையும் விட சிறந்த உட்கட்டமைப்பு, திறமையான மனிதவளம், அமைதியான சூழல், வெளிப்படையான நிர்வாகம் கொண்ட தமிழ்நாடு தான் எப்பவும் எதிலையும் டாட்டாவோட முதல் சாய்ஸா இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.